நம்ம திராவிட மாடல் அரசுக்கு தினம் தினம் ஒரு புது பேர் வந்துகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ட்ரக் மாஃபியா கழகம்ல ஆரம்பிச்சு நேத்து பார்த்தோம் அப்படின்னா சாரி மாடல் சர்க்கார் வரைக்கும் எக்கச்சக்கமான புது பேர்கள் வந்துகிட்டே இருக்கு. அதை தொடர்ந்து இன்னைக்கு இன்னொரு புது பேரும் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். மக்களை கைவிட்ட மாடல் அரசு கரெக்டா இருக்கும்ல? என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறதா இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
வணக்கம் and welcome to the show day today with me dd. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல நம்ம திமுக அரசு செஞ்ச சாதனைகள் என்னென்ன, அதனால மக்கள் எந்த அளவுக்கு பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற நல்ல விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு நேத்து தான் வந்து ஒரு கோடிக்கும் மேலான உறுப்பினர்களை நாங்க சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டாட்டங்கள்லாம் ஆர்ப்பாட்டமா இருந்தது, ஆரவாரமா இருந்தது. அது முடியல, அதுக்குள்ள இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இன்னொரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்காக முதல்வர் நேத்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து சிதம்பரம்க்கு ட்ரெயின்லயே பயணிச்சிருக்காரு. வழக்கம் போல அங்கேயும் ஒரு விளம்பரம் எட்டி பார்த்திருக்கு. உடனே ட்ரெயின்ல போறப்போ அந்த கை காட்டுறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து பயங்கரமா சோசியல் மீடியால வைரல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி ஒரு எளிமையான முதல்வரை உலகத்திலேயே யாரும் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த வீடியோஸை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அதென்ன இவ்வளவு நாள் இல்லாம புதுசா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டத்துல இருக்கக்கூடிய சேவைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நகர்ப்புறங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி எழுநூறு கிட்ட முகாம்களும், ஊரகப்புறங்கள்ல கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இருநூறு கிட்ட முகாம்களும், அதாவது மொத்தமா பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அரசு சேவைகளும் திட்டங்களும் மக்களுக்கு வீடு போய் சேரணும், வீடு தேடி இந்த திட்டங்கள் எல்லாம் போகணும் அப்படிங்கறத உறுதிப்படுத்துற விதமாவும் இந்த திட்டம் இருக்க போகுதாமா. அது மட்டும் இல்ல, நகர்ப்புறங்கள்ல பதினஞ்சு துறைகள்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சேவைகளை நம்ம பெறலாம். இது எல்லாத்துக்கும் தான் இந்த உங்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய் இப்போ எல்லா மகளிருக்கும் போகுதா இல்லையா, இந்த திட்டம் மகளிருக்கு வீடு வீடா போய் சேருதா அப்படிங்கறதெல்லாம் உறுதிப்படுத்துற விதமா தான் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. வழக்கம் போல சாதாரண ஒரு பொதுமக்களா நமக்கும் கேள்விகள் எழும். இந்த நாலரை வருஷம் நீங்க எங்க போனீங்க, இவ்வளோ நாள் இந்த உங்களுடன் முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஒரு திட்டம் உங்களுக்கு ஐடியாவே வரலையான்னு. பட் இருந்தாலும் அதுக்கெல்லாம் நம்ம உடன்பிறப்புகள் பதில் சொல்லுவாங்களான்னு கேட்டா கிடையாது. மூட்டு வேணா கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து இந்த திட்டத்தை முதல்வர் அவர்கள் மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. இந்த திட்டத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் இந்த திட்டத்துல அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல வந்து முதல்வர் அவர்கள் நேராவே போய் மக்கள் எல்லார்கிட்டயும் அந்த மனுவை வாங்குற வீடியோவா இருக்கட்டும், அது எல்லாமே இப்போ சோசியல் மீடியால நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்க எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்கூல் டைம்ல நம்ம கஷ்டப்பட்டு ஆன்சர் ஷீட்ல ஆனுவல் எக்ஸாம் அப்போ எழுதி கொடுப்போம். ஆனா அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தா பஜ்ஜியோ போண்டாவோ வச்சு தரதுக்கு நம்ம ஆன்சர் ஷீட்டை நம்ம கிட்டே கொடுப்பாங்க. இதுக்கான இவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதுன்னு எல்லாருக்கும் ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மனுக்கள் எதுவும் ஆயிராம ஒரு வேளை நல்ல நடவடிக்கையா எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசையாவும் இருக்கு, மக்களோட ஆசையாவும் இருக்கு. கோயம்புத்தூர்ல எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து திமுக மாணவர் அணி போராட்டம் ஈடுபட்டிருக்காங்க. என்ன ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்றாங்களேன்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டு பார்த்தா புதுசா ஏதோ நடந்திருக்கு போல, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல நம்ம ஒரு யோசனைக்கு போனா எதுவுமே இல்லை. ஆக்சுவலா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி சேலம்ல எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சாரத்துல ஒரு விஷயத்த சொன்னாரு, நம்ம பார்த்திருப்போம். லிட்டரலி அந்த லைன்லாம் நமக்கு மனப்பாடமே ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கோவிலுக்கு கொடுக்குற காசை எதுக்கு நீங்க கல்லூரிகளுக்கு முதலீடு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. அதுக்கு விளக்க உரை கொடுத்து அதுக்கு திரும்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கவுண்டர் கொடுத்துன்னு எக்கச்சக்க விஷயம் போச்சு. இருந்தாலும் இப்போ எங்களுக்கு கண்டென்ட் இல்லை, நாங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருந்தாதான் மக்கள் எங்களை எப்படியாவது நம்புவாங்கன்னு யோசிச்ச ஊபிஸ் இப்போ மறுபடியும் அதே டாபிக் எடுத்து நீங்க எப்படி கல்லூரி கட்டக்கூடாதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு பில்டப் கொடுத்து இப்போ போராட்டம் நடத்தியிருக்காங்க. நேத்து தவெக சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க இங்க சென்னையில, நம்ம அதை பார்த்திருப்போம். எதுக்காக அப்படின்னா லாக்அப் டெத் ஆன திரு அஜித்குமார் அவர்களுக்கும் இதுக்கு முன்னாடி இந்த லாக்அப் டெத்னால இறந்து போன இருபத்தி நான்கு பேருக்கும் நீதி வேணும். நீங்க வந்து இவங்க கிட்ட மட்டும் சாரி கேட்டா பத்தாது, அந்த இருபத்தி நான்கு பேருக்குமே நீங்க வந்து கரெக்டா சாரி கேட்டு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில நிபந்தனைகளை வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இதை பத்தி நம்மளுடைய எம்பி கனிமொழி அவர்கள்ட்ட சிலர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதிலை மட்டும் பாருங்களேன்.
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்து விட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்ப அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுதுதான் நகைச்சுவையாக இருக்கு.
படங்கள்ல லாக்அப் டெத்துக்கு ஆதரவு அளிக்கிறாங்களா? அப்படி ஒரு படத்தை எப்படி எடுப்பாங்க? ஜெய்பீம் மாதிரியான ஒரு படத்தை எடுத்துக்கிட்டோம்னாலும் அதனுடைய முக்கிய சாராம்சமே லாக்அப் டெத்துன்னு ஒரு விஷயம் நடக்குது, அதை பத்தி மக்கள் வந்து புரிஞ்சு அவேரா இருக்கணுன்றதுக்காக தான். யாருமே லாக்அப் டெத்தை வந்து ஆதரவளிச்சு அதுக்காக வந்து ஒரு படம் எடுப்பாங்களான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. ஆனா படங்கள்லாம் வந்து நீங்க ஆதரவளிக்கிறீங்க, இப்போ களத்துல இறங்கி போராடுறீங்களே அப்படின்னு கேட்டா ஒரு எம்பி பேசுற பேச்சா இது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அக்கா கனிமொழி அவர்களின் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இருந்தாலும் தவெக சார்பில் நேற்று போராட்டம் நடத்தினப்ப சாலைகள்ல நிறைய சேதம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்தோம். நிறைய வீடியோஸுமே நம்ம பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து இப்ப தவெக கட்சியினர் சார்பில் நீங்க எங்களுக்கு உரிய அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் நாங்களே செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி சென்னை மாநகராட்சிக்கு ஒரு கோரிக்கை மனுவும் அனுப்பியிருக்காங்க. திமுக அரசு, அதாவது Dravidian Model அரசு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு என்ன நடக்குது, மக்கள் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத பத்தி அவங்க கிட்ட கேட்டோம்னா அச்சோ அது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கும் மக்களுக்கும் தான் சம்பந்தமே இல்லையே அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க பேசுவாங்க. ஆனா அவங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன, உங்களுடன்_ஸ்டாலின் oraniyil_தமிழ்நாடு அப்படிங்கறதான். அவங்க பேசுனாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டுல என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். புதுக்கோட்டையில Namanasamudram அப்படிங்கிற இடத்துல அரசு பள்ளியில இருக்கிற கழிவறைய அங்க இருக்கிற மாணவர்கள் சுத்தம் செய்யற ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆச்சு. ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடிய குழந்தைங்க படிக்கணும், நல்லபடியா படிச்சு அவங்களோட கரியர்ல செட்டில் ஆகணும் அப்படிங்கறதான் பெற்றோருடைய ஆசையா இருக்கும். ஆனா தங்களுடைய குழந்தைங்க அரசு பள்ளியில அதுவும் கழிவறைகளை கழுவிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தா யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ பயங்கரமா வைரலாகி ரொம்ப பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு. அதை தொடர்ந்து அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரை இப்ப பணியிடை நீக்கம் செஞ்சிருக்காங்க. உதவி பேராசிரியரை வந்து இடமாற்றம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. சின்னதா பள்ளிகள், கல்லூரிகள் இல்ல கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் வாயை திறந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் அவர்கள் எங்கேயாவது இருந்து வந்து நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா கொடுப்பாரு. இப்ப மட்டும் ஏன் சைலண்டா இருக்காரு? சென்னை ஆலந்தூர்ல இன்னைக்கு சாலை வந்து சரியா மூடப்படாததுனால தண்ணீர் ஏற்றி கொண்டு வந்த லாரி வந்து அந்த பள்ளத்துல ஏறி இறங்கி கவுந்திருக்கு. இதனால அந்த இடத்துல பயங்கரமா டிராபிக் ஜாம் ஆயிருக்கு. பொதுமக்கள் எல்லாருமே இந்த சாலைன்னு மட்டும் கிடையாது, சென்னையா இருக்கட்டும் இல்ல வேற ஊர்களா இருக்கட்டும், இதுக்கு வரைக்குமே தரமான சாலைகள் போடப்படவே இல்லை. நிறைய இடங்கள்ல குண்டும் குழியுமா இருக்கு. இதுக்கப்புறம் மழைக்காலம் வேற ஸ்டார்ட் ஆக போகுது. மழையெல்லாம் பெஞ்சிச்சு அப்படின்னா எந்த இடத்துல குழி இருக்கு, எந்த இடத்துல விழுவோன்னு கூட தெரியாம பயந்து பயந்து வாகனங்களை இயக்க வேண்டியதா இருக்கு. இதனாலே நிறைய போக்குவரத்து நெரிசல்களும் அதிகமாக போகுதுன்னு சொல்லி அவங்க அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் சாலைகள் சரியா போடப்படவே இல்லை. ஆனா நிதி மட்டும் நாங்க ஆயிரம் கோடி கணக்குல ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்களே, இப்ப மட்டும் ஏன் திராவிட மாடல் அரசு ரொம்ப சைலண்டா இருக்கு? சரி, ஓகேங்க, அதெல்லாம் கூட விட்டுறலாம். ஆனா இப்ப வரைக்கும் எந்த ஒரு மீடியாவும் பெருசா பேசப்படாத ஒரு விஷயம், திராவிட மாடல் அரசால நாங்க ஆஹா ஓஹோன்னு பண்ணிருவோம்னு சொன்ன விஷயம் இப்ப வரைக்கும் பண்ணவே இல்லை. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுடைய பணியை நிரந்தரமாக்கி தரணும் அப்படின்னு சொல்லி கடந்த பதிமூணு நாளா போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன அப்படிங்கறத பார்த்தோம்னா, ஒவ்வொருத்தர் மேலையும், அதாவது இருநூத்தி இருபத்தி மூணு பேர் கிட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ரெண்டு வழக்குகள். ஒண்ணு எதுக்குன்னா அனுமதியின்றி கூட்டம் கூடுறது, இன்னொன்னு வந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த போராட்டத்துல கலந்துகிட்ட ஆசிரியர்கள் பேசுறத பாருங்களேன்.
ஓராவது தேர்தல் அறிக்கையில் பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என்ற கோரிக்கை அங்கே வாசிக்கப்பட்ட போது நாங்கள் அளவில்லா மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் இந்த அரசு பொறுப்பேற்று நான்கரை ஆண்டுகள் கடந்தும் நாங்கள் இதே பகுதி நேர வாரத்தில் மூன்று நாட்கள், பனிரெண்டு அரை நாட்கள் மாதம் ஆக பதிமூன்று ஆண்டுகள் முடித்து பதினான்காவது ஆண்டும் இப்படியே நீடிப்போம் என கனவில் கூட நினைக்கவில்லை. விடியல் அரசு திமுக எங்களுடைய வாழ்வில் விடியலை இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை ஏற்படுத்தவில்லை.
ஈடுபடுற இவ்வளவு ஆசிரியர்கள்ல நிறைய பேரு முதல்வர் கையாலையும் விருது வாங்கினவங்க, பிரதமர் கையாலையும் விருது வாங்கினவங்க, கல்வியில ரொம்ப பெரிய உயரத்தை அடைஞ்சவங்க கிட்டத்தட்ட எவ்வளவோ மாணவ மாணவிகளை இவங்களுடைய கல்வியின் மூலமா கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல நிலையில உட்கார வச்சிருக்க ஆசிரியர்கள் தான் ஒவ்வொருத்தருமே. உண்மையா சொல்லணும்னா தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள். ஆனா இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை ரோட்ல உட்கார்ந்து போராட வேண்டியதா இருக்கு. இதை பத்தி நம்மளுடைய முதல்வர் பேசுவாரு, ஆசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல சொல்லியிருந்தாரு. சோ அதுக்கான வேலைகள் ஏதாவது செய்வாரு அப்படின்னு பார்த்தா, நாம வந்து நமக்கு தேர்தல் வந்துருச்சு, தேர்தல் தான் முக்கியம், நம்ம இப்ப என்னென்ன விஷயங்கள் பண்றோமோ அதெல்லாம் மட்டும்தான் மக்கள் நம்புவாங்க அப்படிங்கறத ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பிட்டு சிதம்பரம்ல வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காருன்னா இந்த கணக்கை எப்படி எடுத்துக்கிறதுன்னு சத்தியமா புரியலையே. இப்பவும் நீங்க சைலண்டா தான் இருப்பீங்கல்ல. கரூர்ல மணல் கொள்ளைய தடுக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்ட திரு மணிவாசகம் அப்படிங்கிறவரை வாங்கல் வெங்கடேஷ் அப்படிங்கிறவரு வெட்டி படுகொலை செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
ஊமக்காயமா பெட்டில கிடக்குது. இந்த அகராதி ஆளும் இந்த மூணு நாலு மாசமா நடக்குதுங்க சாமி. வெங்கடேஷ் க கவியரசு மெயின் வெட்டினது வெங்கடேஷ், கூட இருந்தது கவியரசு, செந்தில், கோபி, மணிகண்டன், விவேக், இவங்க அஞ்சு பேர். வெட்டினது வந்து வெங்கடேஷ். மணிவாசகம் வெட்டு வெட்டு பாட்டிலேயே இறந்துட்டாரு. இன்னும் ரெண்டு பேரு குட்டிங்கிற யுகேஷ் அண்ணனும் ஆனந்தமும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. அம்மா பெட்டில் சிகிச்சை அளிச்சு வராங்க, பாட்டியும் அம்மாளும் அம்மாச்சியும். இன்னொரு பையன் ஆனந்தா, அவரு ரொம்ப சீரியஸ்ன்னு சொல்றாங்க. இப்ப மூணு பேரு ஆம்பளைங்க, ரெண்டு பேரு பொம்பளைங்க. இத மலன் பிரச்சனையில தான் இப்படி பண்ணது. வெங்கடேஷ் தான் வெட்டினது. கூட அஞ்சு பேர், மொத்தம் ஆறு பேர் கணக்கு.
இதுக்கு முன்னாடியே முன்னாள் அமைச்சரான திரு senthil balaji அவர்கள் இந்த மணல் கொள்ளை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அதை கேட்டப்பவே நம்ம கொஞ்சம் சூதானமா இருந்திருக்கணும். ஆனா இப்போ இந்த மணல் கொள்ளைக்காக நடக்கிற கொலைகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடியுமே அதிகாரிகளை வந்து அலுவலகத்திலேயே வச்சு கொலை செய்த சம்பவங்களும் ஏற்பட்டிருக்கு. இப்போ இவங்களுடைய மனைவியுமே ரொம்ப அழுது பேட்டியும் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான திரு annamalai அவர்கள்னு பலரும் கண்டனம் தெரிவிச்சு திமுகவினுடைய ஆட்சியில இந்த கொலை அப்படிங்கிறது அவ்வளவு சர்வசாதாரணம் ஆயிடுச்சா, அதுவும் மணல் கொள்ளையில ஈடுபடுறவங்கள தட்டி கேட்டா அவங்கள நீங்க கொலை செய்யற அளவுக்கு வச்சிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. பெண்கள் பாதுகாப்புல ஆரம்பிச்சு மணல் கொள்ளையை வந்து நம்ம கேட்கிறோம் அப்படின்னா அது அரசு அதிகாரியா இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மக்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் கொல்லப்படுவார்கள் அப்படின்றதுதான் திமுக அரசு தெளிவா சொல்றாங்க. இதை பத்தியெல்லாம் கேட்க மாட்டோம், ஆனா நாங்க வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்துல மட்டும் உறுதியா இருப்போம். இதெல்லாம் ஓவராலா பாக்குறப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை பத்தியும் முதல்வர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், அதுவும் ரொம்ப தீவிரமான நடவடிக்கைகளா இருக்கு எல்லாமே. இதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னைக்கு கர்ம வீரர் காமராஜர் அவருடைய பிறந்த நாள். உண்மையாலுமே தலைவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிக்கிற ஒரு எளிமையான தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் சரி, அவர் மக்களுக்காக செஞ்ச விஷயங்களும் சரி, உண்மையான தலைவர் அப்படின்னா இவ்வளவு ஆண்டுகள் கடந்தும் நம்ம எல்லாருடைய மனசுலயும் நிக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா அவரை உண்மையான ஹீரோ அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு என் சார்பாகவும் pesu tamizha pesu டீம் சார்பாகவும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு நாங்க மரியாதை செலுத்துறோம். இதை தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பாஜக மாநில தலைவரான திரு Nainar Nagendran அவர்கள்னு பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பிரதமர் modi அவர்களும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை ஒரு மடலா சொல்லி தமிழ்ல தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்காரு. காமராஜர் அப்படிங்கிற இந்த பேரை கேட்டதும் உங்களுக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம், அவர் செஞ்சதா இருக்கட்டும் இல்ல அவருடைய வாழ்க்கையா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயத்த அவர்கிட்ட இருந்து நான் மறக்கவே மாட்டேன், இல்ல நான் அந்த ஒரு நல்ல குணத்தை எடுத்துக்கணும்னு நினைப்பேனா அது என்னவா இருக்கும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.